ரீசனாக ஒரு பாப்பா வந்து வெயிட்டை கம்மி பண்ணுறோன்னு சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்து ஏதோ ஒன்று சாப்பிட்டு இறந்ததா கேள்விப்பட்டோம். வெண்காரம் வெண்காரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்த்தா நம்ம படிகாரம், சரிங்களா? இதை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோங்கிறது அதுலேயே இருக்குது. எதுக்கு இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் பண்ணுறீங்கன்னு தெரியல. வெயிட்டை கம்மி பண்ணணும், அதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம வந்து சாப்பிட்ற விஷயம் என்ன வேணா. இந்த படிகார கல் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, எங்கள் அப்பா பசைக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன பசை அப்படின்னா, எங்க நாங்கள் வந்து சின்ன வயசுல எங்கள் அப்பா பேர் ரவி, பல்பொடிக்கார் ரவி அப்படின்னு சொன்னாதான் தெரியும், சரிங்களா? ஏன்னா பல்பொடி, காலிக்கேட் பல்பொடி உங்களுக்கு தெரியுமா? பச்சை கலர் டப்பால வரும், செம்ம காரமாக இருக்கும். பல்லு வலிக்கலாம் எங்கள் அப்பா கிட்ட வந்து அந்த ஒரு மருந்து வச்சிருப்பாரு, அந்த பல்பொடி காரமாக இருக்கிறதுக்காக. சொத்த பல்லு இருக்கிறவங்களுக்கு அந்த மருந்தை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்கு ஓடி வருவாங்க, ஹாஸ்பிட்டல் தேடி போக மாட்டாங்க. எங்கள் அப்பா அந்த மருந்தை வந்து உருண்டை பண்ணி அந்த பல்லுக்கு இடுக்கில் வச்சுட்டாருன்னா அந்த பல்லு வலியே சரியாயிடும் ஒரு ஒன் ஹவர்ல, சரிங்களா? அதனால அந்த பல்பொடி அவ்வளோ காரமாக இருக்கும், பல்லெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். அதுல வந்து லேபிளே இருக்கும் Geetha கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா தான் அதுக்கு ஓனராக இருந்தாரு. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பல்பொடியை வந்து எங்கள் அப்பா தயார் பண்ணி கம்பெனிக்கெலாம் கொடுத்தாங்க. பழனி, அப்புறம் திருச்செந்தூர், நிறைய கோவிலுக்குலாம் அதை நாங்கள் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தெருவில் இருக்க கோவில், அந்த சாரி கோவில் வாசல் இருக்க கடைங்க எல்லாமே எடுக்க சொன்னாங்க. அப்போ அதில் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டாண்ட இருக்கவங்களுக்கு, பக்கத்தில் இருக்க கடைங்களுக்குலாம் எங்கள் அப்பா போட்டுட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பா அந்த வேலையை விட்டாங்க. அந்த வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தச்ச வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேஸ்ட்டுங்க வந்துருச்சு. அவங்க பல பல என்னது உங்க பேஸ்ட்டில் உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பேஸ்ட் என்னைக்கு வந்துச்சோ அப்போ பல்பொடிக்கு மவுஸ் போயிட்டு, சரிங்களா? அதுக்கு ஆனால் நான் சொல்ல வந்தது என்னன்னா, அந்த பல்பொடியை நாங்கள் பேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா? பல்பொடி ரெடி பண்ணி ஒரு டப்பால போட்டு அந்த டப்பாவுக்கு சீல் வைக்கிறதுக்காக பேஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. நம்ம இப்போ கம்முலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ற பசை, இப்போ ரோட்லலாம் பேப்பர்லாம் ஒட்டுறாங்கல்ல, அந்த பசை எங்கள் அம்மா ரெடி பண்ணுவாங்க. எங்கள் அப்பா, நான், எங்கள் அண்ணன், நாங்கெல்லாம் அந்த இது பத்து டப்பா அடிக்கடிக்கு கொடுப்போம். எங்கள் அப்பா அதை அப்படியே போட்டு அந்த பசைக்கு மைதா மாவு, இந்த படிகார தூள், அப்புறம் வேற ஏதோ அந்த மயில் தூத்தோன்னு சொல்லிட்டு அது ஒரு பாய்சனு, அதுவும் அதில் போடுவாங்க. ஏன் அப்படின்னா கெட்டு போகாம இருக்கிறதுக்காக. அந்த பசை ஸ்மெல்லு வரக்கூடாது. ஒரு மாசம்லாம் அதை வச்சிருக்கோம் நாங்கள், சரிங்களா? ஒரு சட்டியில ரெடி பண்ணி வச்சிருவாங்க, தட்டு போட்டு மூடிடுவாங்க. மேலே அடையாட்டம் இருந்தாலும் அதை எடுத்துட்டு நாங்கள் அதை யூஸ் பண்ணியிருக்கோம். பேப்பர் ஓட்டுறதுக்குலாம் அதான் நாங்கள் ஒட்டுவோமே. யாராவது வந்து கம்மு கேட்டால் கூட நாங்கள் அதை தான் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அதுக்கு மட்டும் தான் இதை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கிணத்து தண்ணி ஆத்திப்பட்டில் நாங்கள் இடம் வாங்கியிருந்தோம். அப்போ அங்கே வீடு கட்டி கிணத்து தண்ணி ரொம்ப உப்பாக இருந்தது. அந்த உப்பு தண்ணி மாறணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பா அந்த கிணத்துல அந்த படிகாரக்கல்லை வாங்கி போட்டுட்டாங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் குடிக்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. குடிக்காம தண்ணி நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு மாதம் கழிச்சு துணி துவைக்கிறது, வாசல் தெளிக்கிறது, தோட்டத்துக்கு வீடு கழுவுறது, கு குளிக்க கூட அது கரெக்டாக இருந்தது. ஆனால் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாத்துக்கும், பாத்ரூம் போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் குடிக்க மட்டும் தண்ணியை வெளியில தான் வாங்குவோம். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா கவனமாக செய்யுங்க. யூடியூப் பார்க்கறது தப்பு இல்லை. ஒருத்தவங்க சொல்றதை கேட்டு உடனே செய்யணும் அப்படின்லாம் இல்லை. பொறுமையா அவங்க உண்மையை தான் சொல்றாங்களா, இல்லை இதுல யாருக்காவது தீர்வு கிடைச்சிருக்கா, இப்போ உடம்பை இளைக்கிறதுக்கு எவ்வளோ வந்திருக்கு, சரிங்களா? எக்ஸசைஸ்ல இருந்து ஃபுட்டுல இருந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம். சில பேர் நம்ம உடம்புக்கு எது செட் ஆகுங்கிறத நம்ம தான் அதை யோசிச்சு அதை படி நம்ம செய்யணும். இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு செஞ்சோம்னா நம்ம உடம்பு தான் பாழா போகும். தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்து ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா பத்து இல்லை ஒரு இருபது வாட்டி கூட யோசிச்சு செய்யுங்க. டக்குன்னு யாரும் செஞ்சு இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்காதீங்க. அந்த அப்பா தவிக்கிற தவிப்பை பார்க்க முடியல.
மேலுக்கு பூசுற நம்ம ஒரு ஃபேஸ் ஃபேஸுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் தெரியுங்களா? அதுவே நம்ம கையில தான் டக்குன்னு போடுவோம், முகத்துல போட மாட்டோம். கையில போட்டு ஸ்கின் அலர்ஜி எதுவும் இல்லைனா தான் நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அப்போ நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றத நம்ம என்ன பண்ணணும்? ஒரு டேப்லெட்டோ இல்லை ஒரு மருந்தோ ரெடி பண்ணாலே அந்த மருந்தை வந்து ஒரு மிருகத்துக்கு போட்டு பார்த்துட்டு தான் மனுஷனுக்கே கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்க இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க, கமெண்ட் பாக்ஸை போய் செக் பண்ணுங்க. அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது அதுல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கா? இல்லைங்க நாங்க செஞ்சோம் நடக்கல அப்படிங்கும்போது அது வேஸ்ட். சரிங்களா? யாருமே கமெண்ட் பாக்ஸை போய் பார்க்காமலே அவங்க சொன்னோன்னா அவங்க ஒன்றும் கடவுள் இல்லைங்க. தயவு செஞ்சு நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும்.